நான் பாராளுமன்றத்தில் சென்றபோது நான் முதல் முக்கியமான திட்டமாக எடுத்துக்கொண்டது அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த நான்கு நகரங்களையும் இணைக்கிற ஒரு ரயில் பாதை தேவை என்பதை அது தொடர்புடைய அமைச்சருக்கு சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி
Taste Daily. Taste the Daily.
அது மட்டுமல்லாமல் பிரதம அமைச்சரையும் பலமுறை பார்த்து, ஐயா இது ஐம்பது ஆண்டு கால கனவு, காமராஜர் காலத்திலிருந்து எங்களுடைய தொகுதி மக்கள் கனவாக கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ரயில்வே திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய முதல் திட்டமாக, முக்கிய திட்டமாக அதை ஏற்றுக்கொண்டேன். அந்த திட்டத்தை கேட்கிற போதெல்லாம், ரயில்வே அமைச்சர்களெல்லாம் பார்க்கிற போதெல்லாம் எனக்கு என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? இது நூத்தி எட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள ரயில் பாதை. இந்த ரயில் பாதைக்கு முதலீடு ஆயிரம் கோடி தேவைப்படுகிறது. அவ்வளவு முதலீடு செய்தால் முதலீடு செய்தால் அரசாங்கத்துக்கு போதுமான வருவாய் வராது என்றெல்லாம் சொன்னார்கள். நான் அவருக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? யாரிடம்? பிரதமரிடம் சொன்னேன். ஐயா, இது ஜனநாயக நாடு, நீங்கள் எல்லாவற்றையும் லாப நஷ்ட கணக்கு பார்க்க முடியாது. ஆகவே முதல்ல ட்ரெயினை விடுங்க, மக்கள் பயன்படுத்த பயன்படுத்த ஒரு வருமானம் வரும். எங்கெல்லாம் நிறைய விவசாயிகள் இருக்கிறார்கள். அந்த விவசாயிகளுடைய இடுபொருள்களை எல்லாம் அடுத்தடுத்து நகரங்களுக்கு சென்று விற்பதால் அவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதே போல ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கு மாணவர்கள் படிக்க வசதி ஏற்படும். அதை விடவும் கூட எந்த ஒரு தொகுதியில் ரயில்வே இல்லையோ ட்ரெயின் இல்லையோ அங்கே தொழிற்சாலைகள் வராது. தொழிற்சாலை இல்லை என்றால் வேலை வாய்ப்பு வராது. இத்தனை தொடர்புடைய இந்த முக்கியமான திட்டத்தை ஐம்பது ஆண்டு காலம் கிடப்பில் போட்டு வைத்திருந்தார்கள். இதற்கிடையில் எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள், போனார்கள், முயற்சித்தார்கள், முடியாமல் விட்டுவிட்டார்கள். என்னுடைய முக்கியமான திட்டமாக அதை எடுத்துக்கொள்கிறேன். ஆக அதற்கான சர்வே செய்யப்பட்டிருக்கிறது. நூத்தி எட்டு கிலோமீட்டருக்கு பல லட்சம் ரூபாய் செலவு செய்து சர்வே செய்யப்பட்டிருக்கிறது. அது வருகிற இருபத்தி நாலு பட்ஜெட்ல அதற்கான நிதியை ஆயிரம் கோடியை ஒதுக்குவதாக ரயில்வே அமைச்சர் சொல்லியிருக்கிறார். பிரதமர் அவரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆகவே எப்போது உங்களுக்கு நிதி ஒதுக்கி ஒதுக்கப்பட்டு விட்டதோ உறுதியாக உங்களுக்கு அந்த ரயில்வே லைன் வரும்.
எப்போ நீங்க என்னை தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கு. மீதி பாதி வேலை முடிக்கிறதுக்கு நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வரும்போது கடந்த முறை எப்படி பெரிய அளவில் வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற செய்தீர்களோ அதே போல வெற்றி பெற செய்தால் உங்களுடைய கனவு திட்டமான ட்ரெயின் இந்த நான்கு நகரங்களையும் தொட்டுகிற அளவுக்கு போகும் விரைவில். இல்லைன்னா வர்றவங்க புதுசாக வந்தால் வேற போட்டுருவாங்க. ஏற்கனவே ஐம்பது ஆண்டு ஆச்சு, பார்த்துங்க.
Taste Daily. Taste the Daily.